மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் இப்பொழுது உங்களோடு கந்தபுராணம் என்ற அற்புதமான முத்துக்கடலுக்குள் அழைத்து செல்ல இருக்கின்றேன். நம்முடைய சேயோன் எனச் சொல்லப்படும் ஒரு பக்கம் குறிஞ்சி கிழவன் அப்படின்னு உரிமையாளன் தலைவன் என முருகனை போற்றினாலும், இன்னொரு பக்கம் குழந்தை கடவுளாக நாம் முருகப்பெருமானை மட்டும்தான் போற்றிக் கொண்டு இருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானை பற்றிய அற்புதமான கந்தபுராணம் அப்படின்ற ஒரு அற்புதமான புராணத்தி செய்திகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். கச்சியப்பர் என்ற இந்த நூல் ஆசிரியர் வாழ்ந்த இடம், அதாவது ஏழு நகரங்கள் நம்முடைய பாரதத்தில் புண்ணியங்கள் கொடுக்குமா. ஏழு நகருக்கு சென்றால் முக்தி அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய சான்றோர்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா உஜ்ஜயினி, அயோத்தி, காசி எல்லாமே வடக்குல இருக்கு. ஆனால் தென்னகத்தில் ஒரே ஒரு நகரம் புண்ணியம் கொடுக்கும் நகரம் என்றால் அந்த ஆறு வடக்கு இந்தியாவில் இருக்கும் நகரத்திற்கு ஒப்பாக ஈடாக இருக்கும் ஒரு நகரம் புண்ணியத்தலம் காஞ்சிபுரம். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் என அனைத்து மார்க்கங்களுமே ரொம்ப கொண்டாடப்படும் அற்புத புண்ணிய நகரம் தான் அந்த காஞ்சிபுரம். அதுல கூட நான் சொல்லியிருந்த அரசாங்கம் சொல்லும் ஒரு அழகான விஷயம் அந்த காஞ்சிபுரத்தில் காணலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் காமாட்சி என்ற ஒரு அற்புத தெய்வத்திற்கு தனியான கோயில். துக்க நிவாரணி காமாட்சியாக இருக்கின்றாள் அல்லவா, அதனால காஞ்சிபுரத்தில் இருக்கும் எல்லா சிவாலயங்களுக்கும் தனியே அந்தந்த திருக்கோயில்களுக்குள் அம்பிகைக்கு என சன்னதி கிடையாது. எல்லா தெய்வங்களுக்கும் அங்கே காமாட்சி தான் இறைவியின் கோலம். சரி, காமாட்சி அம்பாள் தனியான கோயிலில் இருக்கின்றாள். ஏகாம்பரேஸ்வரர் என்ற நாமத்தோடு அங்கே சிவபெருமான் இறைவனாக குடிக்கொண்டிருக்கின்றார். அதே இடத்துல பாத்தீங்கன்னா நடுநாயகமாக குமரக்கோட்டத்தில் இருக்கும் முருகப்பெருமான் அங்கே இருவருக்கும் நடுவில் இருப்பார். அப்படி மூணையும் நீங்க ஒரு அழகான பேனாவால வரைஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு முக்கோணம் மாதிரி வரும். என்ன சொல்றாங்க நம்ம அரசாங்கமும், இருவருக்கு ஒருவர், நிறைய குழந்தைகள் கூடாது. முன்பு ஆஹ் அவருக்கு இருவர் என்றால் இரண்டு குழந்தைகள். இப்ப பாருங்க ஒரே குழந்தை போதும். நிறைய அந்த ஒரு பாப்புலேஷன் அப்படின்ற விஷயம், நம்முடைய ஜனத்தொகை என்பது பெருகிவிடக்கூடாது என்பதற்காக சொல்கிறார்கள் அல்லவா. அப்படி ஒரு அளவான குடும்பத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் காஞ்சிபுரம் தலம். அதில் அம்பிகையும் அந்த ஈஸ்வரனும் இருக்க நடுவில் முருகப்பெருமான் சோமாஸ்கந்தராக இருக்கின்றார். எப்படி உற்சவ மூர்த்தங்களில் இறைவனுக்கும் இறைவிக்கும் நடுவே சோமாஸ்கந்தராக முருகன் வீற்றிருப்பாரோ அப்படி தனித்தனி கோயில்களில் வீற்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய தலமாம் காஞ்சிபுரத்து குமரக்கோட்டத்தில் இருக்கும் அர்ச்சகராக இருந்தவர் தான் இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார். அதாவது பெரிய புராணமாகட்டும் பல புராணங்களாகட்டும் இறைவன் பார்த்தீங்கன்னா அருளாளர்களுடைய கனவில் தோன்றி பல விஷயங்களை சொல்வார். எவ்வளவு முறை கனவில் வந்து அசரீரியாக வந்தார், இப்படியெல்லாம் பல குறிப்புகள் பெரிய புராணத்தில் உண்டு. அதே மாதிரி இந்த கச்சியப்பருடைய வாழ்க்கையில் அவருக்கு ஒரு கனவு வருகின்றது. வியாசர் அருளிய மகாஸ்காந்தத்தை நீதான் தமிழில் இயற்ற வேண்டும் என்று. இவர் ஒரு உபய வேதாந்தி, அதாவது வடமொழி தமிழ்மொழி என இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவர். இவருக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் கொடுத்தா மாதிரி. அதாவது தன்னடக்கத்தோடு இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு பெரிய வேலைக்கு நான் தகுதியானவன் இல்லை, யார் ஒருவன் இந்த வேலைக்கு நான் இன்னும் என்னை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த தன்னடக்கத்தோடு வளைந்து இருப்பவன் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் உயரத்தை தொடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு அழகான தன்னடக்கத்தோடு வாழ்பவர் தான் கச்சியப்பர். ரொம்ப பயந்துடுறார், இதுக்கெல்லாம் தகுதி கிடையாது முருகா, உன்னுடைய அந்த மகாஸ்காந்தத்தை தமிழ்ல பண்ற அளவா எனக்கு அவ்வளவெல்லாம் ஞானம் இல்லை அப்படின்னு அடுத்த நாள் போய் அந்த குமரக்கோட்டத்து கடவுளிடம் வணங்குகின்றார். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த குமரக்கோட்டத்தில் கந்தபுராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபம் இருக்கும். அடுத்த முறை காஞ்சிபுரம் போனா இது மாதிரி விஷயங்களை கண்டிப்பா நீங்க பார்க்கணும். ஏனென்றால் நம்முடைய தமிழ் கடவுள் முருகனை பற்றிய அற்புத புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம். எப்படி வைணவர்களுக்கு கோயில் என அழைக்கப்படும் ஸ்ரீரங்கத்திற்கு போனோம் என்றால் அங்கு இருக்கும் ரங்கநாயகி நாச்சியார் சன்னதிக்கு அருகே கம்பராமாயணம் அரங்கேற்றம் பண்ண இடம் இருக்கும் இன்னைக்கும். அங்க பாத்தீங்கன்னா அழகிய சிங்கராக கம்பராக நரசிம்மர் வந்தார். அது என்ன கம்பன்ற பேர் அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கும். அதாவது கம்பன் என்ற பெயர் நரசிம்ம மூர்த்தியை குறிக்கின்றது. அதாவது தூணுக்கு அந்த காலத்துல கம்பம் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. தூண் ஈன்றதால், அதாவது ராமாவதாரத்தில் ராமருக்கு தாயார் யார்? கோசலை மணிவயிற்றில் வந்துதித்தவன் ராமன், தேவகி மணிவயிற்றில் வந்துதித்தவன் கிருஷ்ணர். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஆஹ் வாமனர் அதிதியினுடைய மகன். இப்படிலாம் இருக்கும் பொழுது நரசிம்மருக்கு யார் அம்மா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துதான். அவர் தூண் அந்த கம்பத்திலிருந்து தோன்றியவர். அதனால தூண் தான் கம்பருக்கு, அதாவது அந்த நரசிம்மனுக்கு தாயாராக இருக்கின்றார். அதனால நரசிம்மருக்கு கம்பர் அப்படின்ற ஒரு அற்புத நாமம் உண்டு. அந்த கம்பர் என்ற நரசிம்மரின் பெயர் தான் நம்ம கம்ப நாட்டாழ்வாருக்கும் உண்டு. அவர் அரங்கேற்றம் செய்த அந்த கம்பராமாயணம் அரங்கேறிய மண்டபம் இன்னைக்கும் ஸ்ரீரங்கம் போனா பார்க்கலாம்.
அதே மாதிரி குமரக்கோட்டத்திற்கு வந்தோம் என்றால் kandhapuranam அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபம் இருக்கும். அங்க இருக்கிற முருகன் ரொம்ப அழகா நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பார். அங்க அந்த மண்டபம், இதையெல்லாம் நம்ம தரிசிக்க வேண்டும். அதனால அடுத்த நாள் வந்து இந்த கச்சியப்ப சிவாச்சாரியர் வந்து ரொம்ப மனமுருகி முருகப்பெருமானிடம் அழுகின்றார். இறைவா, உன்னுடைய பெரும் புராணத்தை இந்த ஒரு தமிழ் அழகு மொழியில் இயற்றும் அந்த ஆற்றல் எல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு இருக்கும் அந்த சொற்ப ஞானம் நீ கொடுத்த பிச்சை, என்னால் முடியாது அப்படின்னு அவர் வருத்தப்படுறார். உடனே அன்று இரவும் கனவுக்கு வருது. ஒரு அழகான கனவு. கனவு என்றால் இப்படிதானே இருக்கணும். அந்த கனவும் நனவானது. நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி சில இறைவனுடைய அருளால் வரும் கனவுகள் எல்லாம் அந்த காலத்துல ரொம்ப நிறைய நடக்கும். பல கோயில் கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அந்த கனவால் சொல்லப்பட்டுதான் பல பல ஆஹ் பணக்காரர்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க. ஓ, கோயில் கோபுரம்னா பணக்காரங்க தான் கட்டணுமா? இல்ல இல்ல, அம்மணி அம்மாள் கோபுரம்னு ஒண்ணு உண்டு. எங்கே? திருவண்ணாமலையில். அவர் ரொம்ப ஏழை. அவர் இறைவனுடைய பேரருளால் கோபுரம் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த ஒரு பொறுப்பினை இறைவன் ஒருவரை தேர்ந்தெடுத்து கொடுக்கின்றார். அந்த செயலையும் இறைவனே செயல்படுத்தி விடுவார். அதற்கான ஒரு கருவியாக ஏதாவது ஒரு அருளாளரை காலம் முழுக்க அவர் பெயரை போற்ற வேண்டும் என்று இறைவனே தேர்ந்தெடுப்பார். அப்படி முருகப்பெருமானால் குமரக்கோட்டத்து கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அற்புத அருளாளர் தான் கச்சியப்பர். அவருடைய அந்த கந்தபுராணத்தை பற்றி மேலும் விரிவாக தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.